இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம்முடைய எல்லைகளில் நமக்கென்று விசேஷமான ஒன்றை இந்த நாளில் செய்வாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, இன்றைக்கு என் சரீரத்தில், என் சிந்தையில், ஆண்டவரே என் ஆவியில், ஆத்துமத்தில் விசேஷமானது ஒன்றை நீர் செய்கிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகம புத்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படிக்கு என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டிலே அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி. அன்பானவர்களே, தேவன் தம்முடையவர்களை விசேஷப்படுத்த விரும்புகிற தேவன். இன்றைக்கு நீங்கள் செய்கிறது எதுவாயிருந்தாலும் அதை தேவன் விசேஷப்படுத்த விரும்புகிறார். ஏனென்றால் உங்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்கள் சரீரங்கள்ல, உங்கள் சிந்தையில, உங்கள் ஆவியில விசேஷமானதொன்றை தேவன் இன்றைக்கு செய்ய விரும்புகிறார். நீங்க இருக்கிற எல்லைகள்ல உங்களை விசேஷப்படுத்த தேவன் விரும்புகிறார். உங்கள் வீட்டில உங்களை தேவன் விசேஷப்படுத்த விரும்புகிறார். உங்கள் தொழில் செய்கிற இடங்கள்ல தேவன் உங்களை விசேஷப்படுத்த விரும்புகிறார். உங்கள் தொழில்ல உங்களை விசேஷப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. விசேஷமானதொன்றை நான் ஆராதிக்கிற தேவன், நான் நமஸ்கரிக்கிற தேவன், நான் பின்பற்றுகிற தேவன், அவர் விசேஷப்படுத்துகிற தேவன் என்பதை என்னை சூழ உள்ளவர்களுக்கு காண்பிக்கும்படியாக, நான் இருக்கிற இடத்துல காண்பிக்கும்படியாக, ஹல்லேலூயா, அதனால் அவர் மகிமைப்படும்படியாக. ஹல்லேலூயா. மற்ற எல்லாருக்கும் நடப்பது எனக்கு நடக்காதபடி என்னை விசேஷப்படுத்த விரும்புகிறார். மற்ற எல்லோருடைய எல்லைகளிலையும் வருகிற தீமைகள் என் எல்லைக்குள் வராதபடி, என் சரீரத்துக்குள் வராதபடி, என் சிந்தைக்குள் வராதபடி, என் ஆவிக்குள் வராதபடி என்னை விசேஷப்படுத்த விரும்புகிறார். உங்களையும் விசேஷப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா.
இந்த காலை பொழுதுல நீங்கள் விசுவாசிப்பீர்களாக இருந்தா இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில தேவன் உங்களை விசேஷப்படுத்துகிற நாளாய் மாறும். சொல்லுங்க, ஆண்டவரே, இன்றைக்கு நீர் என்னை விசேஷப்படுத்த. அன்றைக்கு கோசோன் நாட்டில் வாழ்ந்த உம்முடைய ஜனங்களை நீர் விசேஷப்படுத்தினது போல இன்றைக்கு இந்த தேசத்தில் இருக்கிற என்னை நீர் விசேஷப்படுத்து. இன்றைக்கு நான் கடந்து போகிற காரியத்தில் விசேஷமானது ஒன்றை செய்து, என் குடும்பத்தில் விசேஷமானது ஒன்றை செய்து, என் கையின் பிரயாசத்தில் விசேஷமானது ஒன்றை செய்யும். நீரே தேவன் என்று என்னை சூழ இருக்கிறவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை விசேஷப்படுத்துகிறவர் என்று என்னை சூழ இருக்கிற ஜனங்கள் கண்டுகொள்ளும்படியாக இன்றைக்கு என் வாழ்வுல விசேஷமானது ஒன்றை செய்வீராக. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவருடைய வாழும் விசேஷமானது ஒன்றை செய்வீராக. விசேஷமான ஒரு கிருபையை நீர் விடுதலை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விசேஷமானது ஒன்றை நீர் விடுதலை செய்கிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.